அனைவருக்கும் வணக்கம். நான் பிரத்யும், லேக்சைட் தொடக்கப்பள்ளியில் ஆறாம் வகுப்பில் படிக்கிறேன். இன்று நான் நற்றிணையிலிருந்து பாடல் நூற்றி முப்பத்தி ஒன்று மற்றும் நூற்றி முப்பத்தி எட்டும் அதன் பொருளையும் கூற உள்ளேன். இவை நெய்தல் நிலம் பற்றி பாடப்பட்டது ஆகும். கடலும் கடல் சார்ந்த இடமும் நெய்தல் என அழைக்கப்படுகின்றன. வருணன் மேய பெருமணல் உலகமும் என தொல்காப்பியம் நெய்தலை பற்றி கூறுகிறது. நற்றிணை பாடல் நூற்றி முப்பத்தி ஒன்று. ஆடிய தொழிலும் அல்கிய பொழிலும் உள்ளல் ஆகா உயவு நெஞ்சமுறு ஊடலும் உடையமோ உயர் மணல் சேர்ப்ப திரை முதிர் அறைய தடந்தாள் தாழை சுரவு மருப்பு அன்னமுட் தொடோசிய இரவு ஆர் இனக்குருகு இறை கொலை இருக்கும் நரவு மகிழ் இருக்கை நல் தேர்ப்பெரியன் கல்கமழ் பொறையாறு அன்ன என் நல்தோள் நெகிழ மறத்தல் நுமக்கே. இதன் பொருள், நாம் சேர்ந்து திரிந்த இடங்களும் அடர்ந்த காடுகளும் இப்போது என் மனதில் மறக்க முடியாத துன்பத்தை தருகின்றன. இழந்த மணல் திட்டை உடையவனே, நான் உன்னோடு ஊடல் கொள்வேனோ? கரையில் அலைகள் மோதும் இடத்தில் அகன்ற தாழை மரங்கள் நிற்கின்றன. சுறாமீனின் கூரிய பற்களைப் போல தாழையின் முட்டு முட்டுக்கள் உதிர்ந்து கிடக்கின்றன. மீன்களை உண்ணும் குருகு பறவைகள் கூட்டமாக அங்கு தங்கியிருக்கின்றன. மதுபானத்தை மகிழ்ச்சியாக அருந்தும் இடத்தில் நல்ல தேரையுடைய பெரியவனே, கல்மணம் கமழும் பொறையாறு போல என் நல்ல தோள்கள் மெலிந்து விட்டன. நீ என்னை மறந்து விட்டாய். இது உனக்கு எளிதாகி விட்டதோ? நற்றிணை பாடல் நூற்றி முப்பத்தி எட்டு. உவர் விளை உப்பின் குன்று போல் குப்பை மலை உய்த்துப் பகரும் நிலையா வாழ்க்கை கணம் கொள் உமணர் இயங்குவயின் உய்த்த பண் அழி பழம் பார் வெண் குருகி ஈயும் கன்னம் துறைவன் முன்னாள் நம்மோடு பாசறை கழித்த கணைக்கால் நெய்தல் பூவுடன் நெறிதரு தொடலைத்தை கண் அறிவுடைமை அல்லது நுண்வினை இழை அணி அல்குல் விழவு ஆடு மகளிர் முழங்கு திரை இன்சீர் தூங்கும் அழுங்கல் மூதூர் அறிந்தன்றோ என்றே. இதன் பொருள், உவர் நிலத்தில் விளையும் உப்பின் குவியல் மலை போல உயர்ந்து காட்சியளிக்கிறது. அந்த உப்பை மலைக்கு எடுத்துச் செல்வது போல வாழ்க்கை என்பது நிலையில்லாதது. கூட்டமாக வரும் உப்பு வணிகர்கள் துன்பத்தால் அந்த இடத்தை விட்டுச் செல்கின்றனர். பழைய பாரம்பரியம் அழிந்த அந்த இடத்தில் வெள்ளை குருகு பறவைகள் கூடு கட்டுகின்றன. குளிர்ந்த நீரோடையை உடையவனே, முன்பு நீ என்னுடன் இருந்த நாட்களை நினைக்கிறேன். பாசி படர்ந்த நீரில் வளர்ந்த நெய்தல் மலர்களால் மாலை தொடுத்தோம். கண்ணால் மட்டுமே அறியும் திறன் கொண்ட நுண்ணிய வேலைப்பாடுகள் உடைய நகைகளை அணிந்த இடுப்பழகுடைய மகளிர் விழாக்களில் ஆடி மகிழ்ந்தனர். முழங்கும் அலைகளின் இனிய ஓசை அந்த பழைய ஊரில் ஒலிக்கிறது. இன்று நான் இந்த துன்பம் நிறைந்த ஊரை முழுமையாக அறிந்து கொண்டேன். நன்றி, வணக்கம்.